Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு பொன்னி புழுங்கல் அரிசி சாப்பாடு, கஞ்சி வடித்த சாப்பாடு, மீன் குழம்பு. இன்றைக்கி நல்லா கெளுத்தி மீன் கிடச்சதுங்க, மீசை கெளுத்தி, அதை வச்சு ஒரு கிரேவி செஞ்சுருக்கேன் மீன் குழம்பு. மிளகு ரசம். மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு நல்லா ஜீரணம் ஆகிறதுக்கு மிளகு ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் கட்டி தயிர். இதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல் மெனு. வாங்க இதை சர்வ் பண்ணலாம். நல்லா சுட சுட சாப்பாடு. அதுக்கு மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். மீனில் தலை போர்ஷனும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கெளுத்தி மீன் தலை. மீசை கெளுத்தி தாங்க ரெகுலராக வாங்குறது, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. இது வந்து மிளகு ரசம். மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு அப்புறம் ரசம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.